இந்த இன்னைக்கு எங்கே வந்திருக்கோம்னா தேரிக்கு மறுபக்கம். இது போன தடவை போர் நடந்த இடத்துக்கு பக்கம் போனோமா, இந்த தடவை விவசாயம் நடந்த இடத்துக்கு வந்திருக்கோம். இதில் தான் 40 அடியில் ஒரு கிணறை வெட்டி பெரிய குளம். இங்கே விவசாயம் இந்த இடத்துல விவசாயிகள் நிறையங்க முன்னாடி காலத்தில் வாழ்ந்துருக்காங்க. அப்புறம் நமக்கு ஃபுல்லாக கிடைக்க போகிறது விவசாயிகள் யூஸ் பண்ண பொருட்கள் கிடைக்க போகுது. ஃபுல்லாக டாலராக கிடைக்கும். நீங்கள் என்னெல்லாம் கிடைக்க போகுதுன்னு பாருங்கள். வாங்க வீடியோக்கு எங்கள் கவனம்.
$35 தான் ஏம் இன்னைக்கு.
ஆமாம், எங்கள் ஏம் $35. நான் ஆன் பண்ணிட்டோம், மிஷின் ஆன் பண்ணியாச்சு. ஒழுங்கா இப்போ போட்டு இந்த இடத்தெல்லாம் காட்ட போகிறோம். பாருங்க, இங்கே தான் தேட போகிறோம். ஏரியாவில் எப்படி ஏதாவது கிடைக்கும். ஃபுல்லாக விவசாயிகள் வாழ்ந்த இடத்துல அவங்களுடைய ஏற்கலப்பை எல்லாம் கிடைக்கும். எல்லாம் மினிமம் $30 $40 தான் போவோம். எங்கள் ஏம் படி நாங்கள் $40 மினிமம் 35க்குள்ளே வந்திருக்கோம். கிடைக்கும் பாருங்க. தேடல் ஆரம்பிக்க போகுது பாருங்க.
ஆமா,
இன்னும் கையில் கிடைக்க மாதிரி இன்னைக்கு சவுண்டே இல்லை, சத்தம் இல்லாமல் இருக்கு.
ஒன்றும் மாட்டாதுன்னு நினைக்கிறேன்.
ஆமாம், நீ ஒன்றும் கிடைக்காது போலயே. ஐ, எங்கே சத்தம் கேட்குது? சத்தம் கேட்குது. இங்கே இங்கே இந்த இடத்துக்குள்ளே இருக்கு.
லைட்டை தாண்டி பாருங்க, வச்சு வச்சு பாருங்க.
ஆ, இல்லை சவுண்ட் கேட்குது. சார் இன்னைக்கு ஒன்றும் கிடைக்கல.
மூடி
ஃபஸ்ட்டு நான் நஷ்டத்தில் போகுது. கம்பெனி ஆல்ரெடி $7 நட்டத்தில் இருந்துச்சு, இப்போ $2 நட்டத்தில் போகுது.
இன்னைக்கு ஒன்று.
ஒன்றுமே புதைக்காம போயிட்டா அவ்வளோ இப்போ முன்னோர்கள். மக்கள் எல்லாத்தையும் ஏமாத்துறாங்க. ஒன்றுமே இல்லாமல் எல்லாத்தையும் வேற யாரோ பதைச்சு போயிட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
அடுத்து நீங்க எந்த இடத்துல தேடணும்னு சொல்றீங்களோ கமெண்ட் பண்ணுங்க, நாங்க அந்த இடத்துக்கு போய் தேடுறோம். தூத்துக்குடி மாவட்டத்துக்கு உள்ள மட்டும்தான், வேற எங்கேயும் சொல்லிடாதீங்க.
ஆமாம், அதுவும் வந்தனா வந்ததுக்குரிய சர்வீஸ் சார்ஜ் நீங்கள் தான் பார்த்துக்கணும். உணவு மெயினாக சாப்பாடு பார்த்துக்கணும்.
சாப்பாடு
இந்த இடத்துல இருக்கும்னு நினைக்கிறேன். நிறையா பாத்ரூம்
யா, அடுத்தது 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 இந்த இடம் இந்த இடம் வெட்டுங்க வெட்டுங்க வெட்டுங்க, போடுங்க போடுங்க.
வந்துட்டானுங்க.
இந்த இடம் தான் சத்தம் கேட்குது. அவங்க கண்டுபிடிச்சிருக்கோம். பெருசாக இருக்குன்னு நினைக்கிறேன். நிறைய சத்தம் விடுது. உள்ள என்ன இருக்குன்னு தெரியல. அங்கே தான் அங்கே தான் அங்கே தான் சத்தம் போட்டுருக்கு. பெருசாக ஏதோ இல்லை இருக்க போது. இன்னைக்கு இது ஒரு எப்படியும் உங்களுக்கு ஒரு $10 கிடைக்கும்.
செக் பண்ணுங்க, டக்குன்னு காட்டுதான்னு பாருங்க.
ஆ, கொஞ்சம் எடுங்க. ஆ, அங்கே தான் இருக்குது, இங்கே தான் இருக்குது, இதுக்குள்ளே தான் மட்டும் தான் ஓடுது. ஒன்றும் இல்லை. இங்கே தான் இருக்குது. இந்த பக்கம் பாரு, இங்கே கொஞ்சம் தோண்டு. ஐ, இந்த இங்கே
அது என்னது?
என்ன
இது என்னன்னு தெரியல. பாருங்க பாரு பாரு.
டக்குன்னு எடுங்க. அது என்ன
அது அதான் தோணாதான் வரும்னு நினைக்கிறேன். டைட்டாக இருக்குது, ஸ்ட்ராங்காக இருக்குது.
டைட்டா இருக்க,
உள்ள ஏதோ பெருசாக கிடச்சிருக்கு எங்களுக்கு.
கையை வச்சா தோண்ட முடியும், உடஞ்சிட்டுனா போச்சு.
ஆமாம், என்னன்னு தெரியல. இது பழைய காலத்தில் உள்ள பொருளாக இருக்கலாம். நாங்கள் பணக்கார ஆகிறதுக்கு எங்களுக்கு கோடீஸ்வரன் ஆயிடுவோம்.
ஏதோ கருப்பு கலர்ல இருக்குது.
வந்துட்டு வந்துட்டு என்னது? கருப்பா
சவப்பட்டி மாதிரி இருக்கு.
இது என்னது?
என்ன
லைட்டரா?
ரிலே
விவசாயிகள் ஃபோன் பேசுகிற யூஸ் பண்ணது வாக்கி டாக்கின்னு நினைக்கேன்.
வாக்கி தொடர்புக்காக பயன்படுத்தப்பட்ட பொருள் அந்த காலத்துல.
அது மாதிரி தான் இருக்கு. அவங்க ஆமாம் ஆடு மாடு இங்கே மேய்தான்னு பார்க்கறதுக்காக யூஸ் பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறது. வாக்கி டாக்கி தான் நினைக்கேன்.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா.
அப்படிதான் இருக்கு. ஆனால் இது என்னன்னு தெரில, என்னதுன்னு தெரில.
என்ன இது?
பாருங்க, இது அதே மாதிரி தான் இருக்கு. இல்லை, இது சிகரெட், இது சிகரெட் பெட்டியாக இருந்திருக்கு அதான் நினைக்கேன்.
திருவெட்டி
ஆனால் இது அப்பவுமே அந்த அளவுக்கு யூஸ் பண்ணியிருக்காங்க. இது எங்களுக்கு ஒரு பொக்கிஷம். இது மிஞ்சி போனால் $7 போகும். $7 உள்ள மதிப்புள்ள ஒரு பொருள் கிடச்சிருக்கு. இன்னும் தேடுறோம். இந்த இடத்துல முன்னாடி நிறையவங்க யூஸ் கிடந்திருக்காங்க. ஒரு பழைய காலத்தில் குளம் மாதிரி யூஸ் பண்ணியிருக்காங்கல்ல. அப்புறம் எப்படிங்க மக்கள் எல்லாம் வாழ்ந்துருக்காங்க?
குளிக்கும் போது பழைய கால துட்டு விழுந்திருக்கும், அதை வச்சு
துட்டு பழைய காலத்தம்மா அவங்க குளிச்சுட்டு இருந்திருப்பாவ, குடிச்சிட்டு உருண்டுருப்பாவ. எப்படி ஏதாவது பழைய காசு கிடைக்கும்.
என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
அங்கே பார்த்தா ஒன்றுமே இல்லை, எல்லாத்தையும் பறக்கிட்டே போயிருக்காங்கன்னு நினைக்கிறேன். பண்டைய கால மக்கள் இப்படி இருந்திருக்காங்க. ஏய் சத்தம் கிடக்கு, பெருசாக கேட்குது. பாருங்க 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 பாருங்க, இது ஃபுல்லாகவே கேட்குது.
ஏதோ இருக்குன்னு நினைக்கேன்.
ஏதோ இந்த இடத்துல தோணுங்க, இங்கே தான் மெயினாக இருக்குது.
தோணுங்க பார்ப்போம் டக்குன்னு.
ஸ்ட்ராங் மண்ணு ஸ்ட்ராங்காக இருக்கும் போலயே.
ஆமாம், இருவே பேர் இருக்கு.
இந்த மிஷினோட பாடாப்பட வேண்டிய நண்பர்கள் ஒழுங்கா காட்ட மாட்டேங்குது. தங்கத்தை காட்டாமல் ஏதாவது பீடி பீடி குடிச்சப்பட்டதும் குவார்டர் பாட்டில் முடியும் காட்டுது.
நீங்கள்
கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் காசு கொஞ்சம் பஞ்சத்தில் இருக்குது.
நீங்கள் டக்குன்னு ஃபாலோ.
நீங்கள் எல்லாரும் கொஞ்சம் ஃபாலோ பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கொஞ்சம் காசு அனுப்பிவிட்டீங்கன்னா நாங்கள் புது மிஷின் வாங்கிறோம். பெரிய மிஷினு ஒன்றும் காட்ட மாட்டேங்குது. ஜூம் பண்ணுங்க. இருக்கு. ஆனால் என்ன?
ரொம்ப அடிக்க கிட்ட வந்துட்டுன்னு நினைக்கேன்.
ஆமாம், என்ன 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 இருக்கு என்ன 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 இருக்கு என்ன
என்ன என்ன என்ன இருக்குண்ணா?
இதான் இருக்கு.
என்ன இருக்கு என்ன இருக்கு தெரியலையே.
அண்ணா அண்ணா அது என்னது?
இது இந்த மாட்டுக்கு தொட்டில் கட்டி வச்சிருப்பாங்களோ அதே மாதிரி இருக்கு.
ஏதோ இரும்பு மாதிரி இருக்குண்ணா. ஆ, கயிறு விட்டு கட்டுறதோ?
அதான் நினைக்கேன்.
ஏதோ பழைய ஏற்கலப்பு மாதிரி இருக்கு.
ஏர் கலப்பை இருக்கலாம். இப்போ ஏர் கலப்பில் உழுதுட்டு இருக்கும்போது மாட்டிருக்கும்னு நினைக்கேன்.
விவசாயம் நடந்த இடம்.
ஒரு லக்கு கிடைச்சிருக்கு.
இது இது குளம் இல்லையா? குளத்துல இதுக்கு முன்னாடி
அவர் குளத்தை உழுதுருக்காவ, ஆனா பெருசா கிடைச்சிருக்கு.
குளத்துல தூக்கி போட்டு போயிருக்காங்க குளிக்கும் போது. குளத்துல விழுந்தோடனே எடுக்காம போட்டு போயிருந்தாங்க. அது உள்ள
இல்லை, இது ரவுண்டா இல்லையா இருக்கு?
என்னன்னே தெரியல, ஒரு வித்தியாசமா இருக்கு. காட்டுங்க, ஜூம் பண்ணி காட்டுங்க.
என்னது இழுத்து பாருங்க, வருதானே. தூக்குங்க,
அப்பா
அசைய மாட்டேங்க, ஆட்டுங்க.
வாய்ப்பே இல்லை, சரியான ஸ்ட்ராங்கா இருக்கு.
ரொம்ப இருவே இருக்கு. எப்படி
உள்ள எங்களுக்கு ஏதோ ஒன்று உள்ள பொக்கிஷம் கிடைச்சிருக்கு
எடு
உள்ள எவ்வளவு ஆண்டுகள் உள்ள இருந்ததோ தெரியல, இருவே கிடக்கு.
பாருங்க. ஆமா, இது இது இப்படி பண்டைய காலத்துல மக்கள் யூஸ் பண்ணது. இது என்ன இருக்குன்னா, அந்த ஆடு மாடு விரட்டுறதுக்கு இப்படி ஆடு எல்லாம் கட்டி போடுறதுக்கு யூஸ் பண்ணுவாங்க.
வர மாட்டேங்கிய. என்னது
வர மாட்டேங்குது, பெருசா இருக்கு. ஏர் கலப்பையா இருக்கும் எனக்கு.
நம்ம சுத்தி தோண்டிட்டு எடுப்போம்.
இல்லை இல்லை, இது ஏதோ பெட்டி உள்ள இருந்தா இருக்கலாம். ஒரு பெட்டியில பணம் வச்சுட்டு அதுக்கு மேல இதை காட்டுறதுக்கு இது வச்சிருக்கலாம்.
அதுக்கு மேல இது அடையாளத்துக்கு இதை வச்சிருந்துருக்கலாம்.
பெட்டி?
இன்னும் ஆமா, பழைய காலத்துல தங்க நகை நிறைய கம்மி ரேட்ல இருந்திருக்கும். 7 ரூபா தான் ஒரு கிலோ இருந்திருக்கும். செழிப்பை வாங்கி வச்சாலும் வச்சிருக்கலாம்.
செய்ய மாட்டேங்குது.
வாய்ப்பு சரி.
அந்த தலைய மண்டைக்கு கீழே போட்டு வாங்கு.
ஐயோ ஐயோ, ஒரு அமௌண்ட் வந்துடும். என்ன வாடா
இவ்வளோ தூரம் நான் கஷ்டப்பட்டதுக்கு ஒரு பப்ஸ் வாங்கி சாப்பிட்ற அளவுக்கு காசு கிடைச்சாலும் போகுது. அந்த அளவுக்கு இருந்தாலும் போதும்.
கையில வந்துட்டு
வீடியோ எடுத்தியா?
எடுத்துட்டு தான் இருக்கு.
வீடியோ இருந்துச்சு,
வீடியோ இருக்கு, வீடியோலாம் ஃபோட்டோ எடுத்துட்டு இருக்கேன்.
வீடியோ எடுத்துட்டியா? ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க, இவ்வளோ நேரம் ரொம்ப நேரம் 1 மணி நேரம் போராட்டத்துக்கு அப்புறம் இது ஒன்று கிடச்சிருக்கு, உழவே மிஷின்.
இது என்னது?
இதான் உழவு போடுன்னு நினைக்கேன்.
ஜப்பான்காரன் என்னென்னமோ கண்டுபிடிக்கிறான், நாய் எதை கண்டுபிடிச்சிட்டு வந்துக்குது பாரு.
இல்லையா, அது கோடாரி.
ஐயோ, எப்படி எங்களுக்கு கிடச்சிட்டு எங்களுக்கு ஒரு 5
கோடாரி.
எப்படி இருந்தாலும் ஒரு 10 வருஷம் இருக்கும்னு நினைக்கிறேன்.
சரி,
இருக்கும்.
ரொம்ப ரொம்ப துருவாயிட்டு.
வேற பொருள் ஒண்ணு கிடைச்சிக்கிட்டு தோண்டக்கு என்ன பொருள் இல்லை, அதான் கிடைச்சிக்கிட்டு
இப்போ பெருசு கிடைச்சிட்டு எங்களுக்கு தோன்றிருக்கு ஒரு பெருசாக ஒன்று கிடச்சிருக்கு. கடவுள் கொடுத்துட்டாரு. கேட்டு இருந்தாலும் ஜேசிபி வேணும் நீ.
கடவுள் இதை கொடுத்துட்டாரு.
இது ரொம்ப எங்களை போட்டு பாடாப்படுத்திட்டு இந்த சமயத்தில் உயிர் பிழைக்கிற போராட்டத்தில் ஐயோ எங்களுக்கு வைப்போம்.
வேன் வயசஸ் வேண்டிய
வேற வேற ஏதாட்டும் இருக்கான்னு பாப்போம் மறுபடியும்.
இது வேற போட்டு பாருங்க, வேற ஏதாவது கிடைக்காம பார்ப்போம். பூம் பேபி, எங்களுக்கு ஒரு பெருசா கிடைச்சிருக்கு பாருங்க. இதே மாதிரி எங்களுக்கு என்ன கிடைக்கணும்? பெரிய பொருள், பொக்கிஷம்.
இதுல வேற ஒண்ணும் இல்லை.
எங்க ரெண்டு பேரும் நாங்கள் ரெண்டு பேருமே கிஃப்ட் கொடுக்குற மாதிரி பெருசா எடுத்திருக்கோம், பாத்துக்கிடுங்க. இனி அடுத்தது ஏதாவது கிடைக்குதான் பார்ப்போம். போட்டு பாருங்க, இங்க சுத்தி பார்ப்போம். சரி, என்னதாங்க தெரியல.
10 ரூபா கிடைக்கும்.
10 ரூபா பொருள் கிடைச்சிருக்கு. 10 ரூபாய்க்கு பப்ஸ் தான் கிடைக்கும்.
பாருங்க, அந்த காலத்துல எப்படி ஷேப்பா வடிவமைச்சிருக்காங்கன்னு. அப்படி ஷேப்பா அப்படி இருக்கும்.
கொத்தனார் அப்போ கொத்தனார் பயங்கரமான கொத்தனார்.
அப்படி மண்ணுல ஷேப் அப்படியே கொடுத்துருக்காரு.
இப்போ கொத்தனார்லாம் சரியில்லை.
எலி போந்துக்கோ.
அது தேடுங்க. அது பொந்து பொந்து இல்லை தேட ஏதாவது இருக்கான்னு பார்ப்போம். இல்லை, இங்கே ஏதோ இருக்கு.
உடச்சிட்டியே.
எப்படியா அவ்வளோ
என்னது அது?
ஏதோ இருக்கு.
அந்த இருக்கு. எங்க என்னது இருக்கு?
இங்க பாருங்க, இது
பைப் லைனையா?
என்ன பைப் லைன் மாதிரி இருக்கு.
பைப் லைன்.
ஆமாயா, குளத்துக்கு வர்ற பைப் லைன் நினைக்கிறேன்.
குளத்துல இருந்து
நான் இவ்வளோ நேரம் கஷ்டப்பட்டு தோண்டிருக்கேன் அந்த இடத்துல ஏதோ இருக்கு இருக்குது பார்த்தது வர மாட்டேங்குது.
உடச்சிட்டியே, சுத்தில வச்சு அடிச்சிலோ.
ஆமா, இந்த இது
அந்த காலத்துல மோட்டர் போட்டு தண்ணி இழுத்துருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
பைப் லைன் தான் இருக்கு.
ஏதோ கிடைச்சிருக்கு. ஓ my God,
ஐயோ,
எங்களுக்கு ஏதோ கிடைச்சிட்டு.
என்னையா நமக்கு மட்டும் இப்படி
இதை கொண்டு போனா $2 கூட கிடைக்காது.
ஒரு ரூபா கூட சப்போட்டா பழம் கூட தர மாட்டான்.
இதை வச்சு என்ன பண்ணுவாங்க பாருங்க, நல்லா கூட இல்லை, ஓட்டையும் உடச்சதுமா கிடைச்சிருக்கு.
இன்னைக்கு மிஷின் எங்களுக்கு இன்னைக்கு $40 ஏம் பண்ணோம்.
வெயில் வேற பலமா அடிக்குது.
$5 விட்டு தாண்ட.
$5 தாண்ட மாட்டுக்கு.
இதோட முடிச்சிடலாம்னு நினைக்கிறேன்.
ஆமா, இதுக்கப்புறம் நாங்கள் வேற இடத்துக்கு தேட போகிறோம்.
ரொம்ப வெயிலா இருக்கு.
முடியல. நீ கிடைச்ச பொருள்.
4 மணிதாயா ஆகுது, அதுக்கே இந்த வெயிலா?
நான் பாருங்க இன்னைக்கு
ஆப்பிரிக்காவில் ரொம்ப வெயில் அடிக்கி.
பாருங்க, இன்னைக்கு இது
அது நம்ம கொண்டு வந்ததுயா?
ஆமாம், இது நம்ம கொண்டு வந்தது. இந்த ரெண்டு தான் இன்னைக்கு கிடச்சிருக்கு. இவ்வளோ தான் எங்களுடைய இன்னைக்கு பொருட்கள் கிடச்சிருக்கு.
அது நம்ம கொண்டு வந்தது.
ஆமாம், இது எங்கள் பொருள்.
கிடைக்கல, இது எங்களுக்கு.
இந்த ரெண்டு பொருள் இன்னைக்கு எங்களுக்கு கிடச்சிருக்கு. இந்த ரெண்டு பொருளை வச்சு நாங்கள் வாங்க போகிறோம்.
எடைக்கு போட
ஆளுக்கு இப்போ நேராக பாருங்கள். இப்போ என்ன நடக்க மட்டும் பாருங்கள். நேராக போகிறோம், எடைக்கு போடுறோம், கிடைக்கிறதுல பப்ஸ் செஞ்சு சாப்பிட போகிறோம். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள்.
நீங்களும் இதே மாதிரி பப்ஸ் சாப்பிடணும்னா வீடியோ ஃபுல்லா பாருங்க.
பார்த்தா தான் தெரியும்.